கமான் கைஸ், இயல்பு நிலைக்கு திரும்பிய சென்னையை பார்க்க போகிறோம். சென்னை மழை வெள்ளத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது, தள்ளாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு. சீமான் தம்பிகள் பண்ணின பொய்யையும் ஃப்ராடையும் இந்த இடத்துல உடச்சு சொல்ல போகிறோம், பாருங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
பார்த்தீங்களா, இயல்பு நிலைக்கு திரும்பிய சென்னை. எதுக்கோ வரிசையில் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. திராவிட பானம் வாங்கி குடிக்கிறதுக்காக வரிசையில் இருக்கிறார்கள். இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. அந்த வீடியோ வேணால் ரீவைண்ட் பண்ணி அப்படியே போட்டு பாருங்க. கரெக்டாக 10வது செகண்டில் ஒரு உமனும் நிற்பாங்கோ இந்த இடத்துல. சீமான் தம்பிகள் இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லை. சென்னை வாசிகள் இயல்பு நிலைக்கு திரும்ப வந்துட்டாங்க. பெண்கள் மது குடிக்கிறதுக்கு தடையா? பெண்களுக்கு தனி வரிசை இல்லையா? மாதர் சங்கங்கள் கேட்க அஞ்சுகிறது. பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. லூலு குரூப் அட்மின்கள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செம்புலம் சேனல்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கம்யூனிச போராளிகள் தொண்டர்கள் இந்த வீடியோவில் போட்டிருந்த அந்த கரெக்டாக அந்த 10வது செகண்ட் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து திராவிட பானம் வாங்குறதுக்காக கஷ்டப்பட்டு வரிசையில் கால் கடுக்க காத்திருக்காங்க. இது பெண் சுதந்திரத்துக்கு ஒரு இழுக்கு, அவமானம். இதை வந்து சீமான் தம்பிகள் வன்மையை கண்டிக்கிறோம். வரிசையில் வாய்ப்பு கொடுங்க, சம வாய்ப்பு ஆணு கொடுக்கறது போல பெண்ணு கொடுக்கணும். பெண்களுக்குன்னு தனி கியூ கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான பெண்கள் வந்து திராவிட பானத்தை வாங்கி குடும்பத்தோடு அமர்ந்து அருந்தி பருகி இன்பம் அடைகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் திராவிட பானத்தை சப்ளை பண்ணுங்க. சரி, சீமான் தம்பிகள் ஏமாந்து போயிருக்கிறாங்க, சீமானும் ஏமாந்து போயிருக்கிறார். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். சீமான் அப்படி என்ன ஏமாந்தார்? இயல்பு நிலைக்கு திரும்பிய சென்னை இந்த வீடியோவை சீமான் பார்க்கவில்லை. சென்னை மக்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. ஆனால் சென்னையை விடுங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப நல்லவங்க, என் மக்கள் நல்லவங்கங்க, மக்களை குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சீமான் சொல்றது உண்டு. ஆனால் அவருக்கு தெரியல அவங்க மக்கள் ரொம்ப மோசமானவங்கன்னு. இவர் எந்த மக்களுக்கு சப்போர்ட்டா பேசி தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வீணா போய்கிட்டு இருக்கிறாரோ அந்த மக்கள் மோசமான முடிச்ச வைக்க அயோக்கிய பயல்கள்னு அவருக்கு தெரியல. ஒரு மணி நேரம் மழை விரிச்சா போதும்டா, சரக்கடிக்க வரிசையிலிருந்து வாங்கிட்டு போயிடும்டா அப்படிங்கிறான். ஆண் பெண் வித்தியாசம்லாம் இல்லை, நாங்கள் அப்படியே கியூவில் நிற்போம்டா அப்படின்னு சொல்லி சென்னை மக்கள் நிரூபிச்சு கேட்டிருக்கிறான். இந்த மக்களுக்கு கொண்டு போயிட்டு வெள்ள நிவாரண பொருட்களை கொடுங்க, அரிசி பருப்பு காய்கறி கொடுங்க, பால் கொடுங்க, முட்டை கொடுங்க, பழம் கொடுங்கிறது என்ன சீமானதெல்லாம்? சீமான் தம்பிகளுக்கும் கொஞ்சம் பொறுப்பு வேண்டாமா? இந்த குடியார நாய்கள்லாம் இருந்து என்ன கிழிக்க போகுது இந்த நாட்டுக்குன்னு கேட்குறேன். குடிக்கிறதுக்கு இவ்வளோ பணம் இருக்குது. இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற அந்த நாள் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். கியூ கட்டி நின்று வரிசையில் நின்று தலைவா வந்துரு, உன்னை எப்படியாவது நாங்கள் பார்த்துடணும், இல்லைன்னா மருகை ஆயிடுவோம் அப்படின்னு வாசல் இருந்து கதறாங்க. அதையும் இந்த கூட்டம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்குது. யார் மக்கள் எனக்கு புரியவே இல்லை. ஒரு படத்துல இவர் நாஞ்சில் சம்பத் சொன்ன மாதிரி தான், யாருடா மக்கள், யார் மக்கள், ஓவியா ஓட்டு போட்டானே அவன் மக்களா அப்படின்னு கேட்குற மாதிரி டாஸ்மார்க் வாசல்ல வரிசையில் நிற்கிற அந்த நாய்கள்லாம் மக்களா? யார் மக்கள்? வெள்ளத்துல தத்தளிச்சிருச்சு பால் பாக்கெட்டு கொடுங்கன்னு பால் வண்டிக்கு பின்னாடியே ஓடணும் அவன் மக்களா? பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியலை அப்படின்னு கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைக்கிறான தகப்பன் அவன் மக்களா? யார் மக்கள், யார் மக்கள்? ஒண்ணுமே புரியல இல்லையா? இந்த குழப்பத்துல தான் சீமான் தம்பிகள் ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கிறாங்க. நான் தெளிவாக சொல்றேன், சீமான் அண்ணனுடைய arasiyal இங்கே தோற்று போனதுக்கு முதல் காரணம் அவரே தான். அவர் மட்டுமே தான், வேற யாருமே இல்லை. ஏன் உங்களுக்கு புரியலையா? மது ஒழிப்பு பேசின கட்சிகள் எதையும் தமிழக குடிமக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆண் பெண் பேதமில்லாமல் சொல்ற, தமிழக மக்கள் ஒரு அயோக்கியர்கள், திருடர்கள், களவாணிகள், மொள்ளமாரிகள். தமிழக வாக்காள பெருமக்கள் பச்சோந்திகள். இந்த இடத்துல தேர்தலில் ஓட்டு வாங்கி தோத்து போன வேட்பாளர் போல பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? நிஜத்துல ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். இலவசமா ஈரமண் அள்ளி கொடுத்தாலும் சரி, வரிசையில் நின்று வாங்கி திம்பா நம்ம மக்கள். இது யதார்த்த உண்மை. ஆட்டு புழுக்கையை கூட ஆட்டு மூத்திரத்தை கூட ஆண்மை அதிகரிக்கும்னு சொல்லி வித்துருங்க, வரிசையில் நிற்பியா. இலவசமா என்ன வேணா கொடுங்க, 4 பீருக்கு சேர்த்து ஒரு பீர் ஃப்ரீன்னு சொல்லட்டும் கவர்மெண்ட், அனௌன்ஸ் பண்ணட்டும். டாஸ்மார்க் நட்டத்தில் போதும், இப்பவே லாபத்துல தான் போகுது. ஆண் பெண் பேதம் இல்லாம டோக்கன் போட்டு முந்தின நாள் ராத்திரி வந்து படுத்திருப்பாங்க டாஸ்மார்க் வாசல்ல. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. இந்த நிலைமை ஈரவங்க இளவு புரியாம ஒரு கூட்டம் புரட்சி, மக்கள் நல்லவங்க, சீர்திருத்தம், இந்த பக்கம் மலையை உடைச்சு கொண்டு போறாங்க, அங்க சாக்கடை அடைச்சிருக்குது, இங்க குப்பை கிடக்குது, இயற்கை வளத்தை பாதுகாக்க போறோம், விவசாயத்தை பாதுகாக்க போறோம். யாருக்கு, யாருக்காக, யாருக்கு செய்ய போறீங்க? 6 கோடி மக்கள்ல 4 கோடி மக்கள் குடியாரா இருக்கியா? உங்களுக்கு ஓட்டு போட போறதும் இல்லை. மிச்சம் இருக்கிற அந்த 1 கோடி பேருக்காக நீங்க, அவங்க மைனாரிட்டி. இந்த நாட்டில் நல்லவங்கிறவன் மைனாரிட்டி. அவங்களால எதையுமே சீர்திருத்த முடியாது, ஜெயிக்க முடியாது, தோற்று போவது உறுதி. தயவு செஞ்சு இந்த டாஸ்மார்க் கொள்கையை கொஞ்சம் சீமான் திருத்திக்கணும் அப்படிங்கிறத சீமான் தம்பிகள் ஒருத்தரா தமிழ்நாட்டு மக்களின் நிலைமை அறிஞ்சு சொல்றேன். ஏன்னா குடியை நிப்பாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு வந்தா தான் திட்டுறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு லைஃப் இருக்கும். அண்ணன் தம்பி குடிச்சிட்டு வரேன், பையன் குடிச்சிட்டு வரதான் கொஞ்சம் அட்வைஸ் பண்றதுக்கு பெண்களுக்கு ஒரு வேலை இருக்கும் வீட்டில். நீங்க பாட்டு சாராயத்தை நிப்பாட்டி நாட்டில் இருக்கிற மக்களை திருந்திட்டானா எப்படி புருஷனை திட்டுறது? ஒரு சாக்கு வேண்டாமா புருஷனை திட்டுறதுக்கு? அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன்லாம் எப்படி திட்டுறது?
இதுக்காகவே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நான் புருஷன் கணவன் குடிச்சு குடம்னு செத்து போகணும், 10 லட்ச ரூபா கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்க போகுது, அதுக்காக பெண்கள் காத்திருக்காங்க. இப்படிப்பட்ட மானங்கெட்ட மக்கள் வாழ்கிற நாட்டில் நாம் தமிழர் கட்சி எப்படி ஜெயிக்கும்? ஏமாந்து தான் போக போகிறார் வர்ற தேர்தலையும் சீமான் அப்படிங்கிறத சென்னை மக்கள் தன்னுடைய கம்பேக் கொடுத்ததுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். சென்னை மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் இப்போ சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி பத்தினி அப்படின்னு பல பேர் வந்து சத்தியம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஆணாவது, சரி அப்படி சொல்லக்கூடாது இல்லையா, எந்த பெண்ணாவது என்னுடைய கணவன் இனி குடிக்க மாட்டான், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், குடிக்கிற அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க நான் தயாரா இல்லை அப்படின்னு எந்த வீட்லயாவது பெண்கள் சத்தியம் பண்ண தயாரா இருக்கிறாங்களா? சும்மா சொல்லுங்க. ஆண் ரெடி, என் மனைவி நல்லவ உத்தமி சொல்றதுக்கு, என் அக்கா தங்கச்சி நல்லவ சொல்றதுக்கு ஆண் ரெடியா இருக்கு. ஆனா பெண்கள் எல்லாரும் எவன் சாராயத்தை விற்பானோ அவங்ககிட்ட தான் ஓட்ட போட போறாங்க. அதுதான் நடக்குது. இந்த பிரச்சனைக்கு மத்தியில ஒரு கூட்டம் புரட்சி, மலையை காப்பாற்ற போறேன், மண்ணை காப்பாற்ற போறேன், விவசாயத்தை காப்பாற்ற போறேன், இயற்கையை காப்பாற்ற போறேன், அதை காப்பாற்ற போறேன், இதை காப்பாற்ற. ஏன் ஏன் உங்களால் உன்னையும் காப்பாற்ற முடியாது, நாடு நாசமாக போகட்டும் அப்படின்ட்டு ஒரு சக குடிமகனாக இந்த நாட்டுக்கு சொல்ல விரும்புகிறேன். குடிமகன்னா அந்த மகன் நினச்சிடாதீங்க, அதுக்கு வேற பேர் வச்சிருவோம். ஏன்னா இப்போ குடிமகன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு எப்படி சொன்னாலும் டபுள் மீனிங்காக வந்து போயிருது. அதனால் அவங்கள போல திராவிட பான பிரியர்கள் அப்படின்னு வச்சிருவோமா? ஏன்னா அமைச்சரே சொல்லியிருக்காரு, குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதீங்க, கோவம் வந்துடும் உனக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கு தனியாக அமைச்சர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வேற ஒரு பேர் வைக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்ன பேர் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இதெல்லாம் தாண்டி புரட்சியாளர்கள் தமிழகத்தில் நிறைய பேர் வந்து உருவாயிருக்காங்க. அந்த புரட்சியாளர்களை எங்கே போனாங்க, எந்த மாதிரி வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.